முடிவு. சிறுகதை. மதிய உணவுக்கு வாருங்கள். சந்திரமதியின் குறுஞ்செய்திக்கு சந்திரசேகர் மறுமொழி அனுப்பினான். வழக்கமாக வெளிநாட்டிலிருந்து ஊருக்கு வந்த பிறகு வரட்டுமா, வீட்டிலதான் இருக்கீங்களா என்று தொலைபேசியில் கேட்டுவிட்டு வருவாள். இந்த முறை குறுஞ்செய்தி, அதுவும் தமிழில் அனுப்பியிருந்தாள். 2 நிமிடங்கள் கழித்து அழைத்தான். நல்லா இருக்கீங்களா? இப்படி கேட்க சில சங்கடங்கள் வந்துருச்சு. வாங்க வீட்டுக்கு, பேசலாம் ஹூ. அவள் வந்தபோது முகத்தில் தெரிந்த பதற்றம் உடம்பு முழுக்க பரவியது போல சந்திரமதியின் தோற்றம் சொன்னது. இடுப்பிலும் மார்பிலும் ஒரு சேர சேலையை சரி செய்து கொண்டாள். முகத்தில் வழிந்த வியர்வையை துடைக்க கைக்குட்டையை தேட நேரமற்றது போல் உள்ளங்கையால் துடைத்துக் கொண்டாள். முதல்ல உட்காருங்கயூ. துபாய் பிளைட்டுக்கு இன்னும் 20 நாள் இருக்குது. அதை கேன்சல் பண்ணிட்டு உடனே போறதுக்கு வேற புக் பண்ணினா நிறைய செலவாகும். அதுவரைக்கும் எங்க தங்கறதுன்னு தெரியலையோ. சந்திரமதிக்கு சந்திரசேகரின் வீட்டு நிலைமை தெரியும். 10க்கு 10 சமையலறை. மீதமுள்ள 2 அறைகளில் ஒன்றில் தொலைக்காட்சி ஓடிக்கொண்டிருக்கும். அவன் அம்மா மூலையில் உட்கார்ந்திருப்பார். காலில் சின்னதாக அடிபட்ட பிறகு அவரின் கட்டில் வெளியில் சென்று கிடக்க தரையில்தான் உட்கார்ந்திருக்கிறார். இன்னொன்று படுக்கையறை. தொலைக்காட்சி அறையில் முன்பெல்லாம் மகன் சிவனும் மகள் பிரியாவும் படுத்துக் கொள்வார்கள். பாட்டி தடவுற எண்ணெய் வாசம் சகிக்க முடியல. அவங்க இருமல் வேற பெரிய தொல்லை என்று இருவரும் உள் அறைக்கே சென்று விட்டார்கள். சந்திரசேகரும் மனைவி ரூபாவும் தொலைக்காட்சி அறைக்கு வரவேண்டியதாகிவிட்டது. சந்திரசேகர் சந்திரமதிக்கு தூரத்து உறவினன். அதுவரைக்கும் எங்க வீட்ல இருக்க முடியும்னு தோணலையோ. கையில் வைத்திருந்த சூட்கேஸை திறந்து அவள் எதையோ தேடுவது போல் இருந்தது. கண்களும் சூட்கேஸை விட்டு வெளியே தாவி ஓடிக்கொண்டிருக்கும் மின்விசிறிக்கும் அவள் உட்கார்ந்திருக்கும் நாற்காலிக்குமிடையில் அலைக்கழிந்தன. டென்ஷனாகாதீங்க, இதை புது இடமா நினைக்காதீங்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க, ரிலாக்ஸு. எப்படி அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும்? இன்னொரு பொண்ணை என் இடத்துல வெச்சு பாக்கறதுல ஒவ்வொரு நொடியும் இம்சையா இருக்கு. தற்கொலைதான் பண்ணிக்கணும் ஹூ. விபரீதமால்லாம் நினைக்காதீங்க ஹூ. இதெல்லாம் ஏன்னோ உங்களால ஒரு வார்த்தை அவர்கிட்ட கேட்க முடியுமா? இல்ல இல்ல. அவன்கிட்ட தூறலாக இருந்த மழை சட்டென வலுக்க ஆரம்பித்தது. எதனாலோ தாக்கப்பட்டது போல் விருட்டென்று நாற்காலியிலிருந்து எழுந்தாள். மழை சத்தம் அறைக்குள்ளும் ஊடுருவியிருந்தது. சட்டென பாளம் பாளமாக அருவியைப் போல தண்ணீர் விழுகிற சப்தம் அவளின் காதில் கேட்க ஆரம்பித்தது. உடம்பிலிருந்து கழுத்து தனியே தெரித்துப் போய் விழுகிற மாதியான பரபரப்பு பார்வையுடன் பார்த்தாள். பிளைட்டுக்கு போற வரைக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அங்க தங்கியிருக்க விருப்பமில்ல, தங்கியிருக்க முடியும்னு தோணல. மனசு பதறுது. சொந்தக்காரங்க அந்நியமாகி ரொம்ப வருஷமாச்சு. அவங்களுக்கு நான் துபாய்க்கு போறதுல ஆரம்பத்திலிருந்து இஷ்டமில்ல. இப்போ இந்த நிலைமையில அவங்க கிட்ட எல்லாம் திரும்பி போக எனக்கு இஷ்டமில்லையோ. அவங்களுக்கு ஏன் இஷ்டமில்லாம போச்சு? வளர்ற குழந்தைங்க. இப்போ எதுக்கு விட்டுட்டு வெளிநாட்டு வேலைக்கு போகணும்? உள்ளூர்ல ஏதாச்சும் வேலைக்கு போ. அதுல கஷ்டமோ நஷ்டமோ சமாளிச்சுக்கன்னாங்க. அவன்தான் கேட்கல. துபாய் வேலைக்கு ஆள் பிடிச்சு காசு கொடுத்து தயார் பண்ணிட்டான். போ போ ன்னு துரத்துனான். அவனோட சின்ன வேலையில வருமானத்துல குடும்பத்தை ஓட்ட முடியாதுன்னு போனேன். இப்போ சொந்தக்காரங்க அதையெல்லாம் சொல்லிக் காமிச்சு ஏசுவாங்கயோ. அவளின் பரபரப்பு பேச்சு தடைப்பட்டும் கோவையற்றும் இருந்தன. கைகள் சற்றே நடுங்குவது போல் பட்டது. பக்கத்து வீதி டிராவல் ஏஜென்சில அறுபடை வீடு, அப்புறம் கொஞ்சம் வடநாடுன்னு ஒரு டூர் புரோகிராம் இருக்கிறதை நோட்டீஸ் விளம்பரத்துல பார்த்தேன். 2 வாரத்துக்கு மேல ஆகும். அதுல போனா பொழுதும் போகும். மனசு அலைபாயாம இவங்களையெல்லாம் பார்த்து பார்த்து புழுங்காம கொஞ்சம் நாளும் கழியும். கோயில்களுக்கு போறதுல ஆறுதல் கிடைக்கும். ஊர் திரும்பறதை அதை பார்த்துட்டு முடிவு பண்ணிக்கலாம் அவளே தீர்மானித்துக் கொண்டு சொன்னாள். ஒரு வகையில் பதற்றம் தணிந்துவிட்டது போலிருந்தது. முதன் முறையாக குவைத்துக்குச் சென்ற 3 மாதங்களில் வளைகுடா போர் வந்து உயிர் பிழைக்கவென்று பலர் திரும்பி வந்தனர். அவளும் திரும்பியிருந்தாள். அங்க போறதுக்கு ஆன செலவெல்லாம் இன்னமும் கட்ட முடியாம கிடக்கு. மறுபடியும் போய்த்தானே ஆகணும். இரண்டாம் முறை அங்கு போக நிர்பந்தங்கள் இப்படித்தான் ஆரம்பித்தன. அது பற்றி ஓர் இந்தி திரைப்படம் வந்திருப்பதாக உறவினர் மோகன் கூடச் சொன்னான். சவரம் செய்யப்படாத மனிதர்களால் நிரம்பிய படம் போல் அவளுக்கு தோன்றியது. அவர்களின் முகங்களில் இருட்டு அப்பியிருந்தது. கழுத்தில் ஏறிவிட்ட பாம்பை உதறித்தள்ள ஒவ்வொருவரும் பிரயத்தனப்படுவது போலிருந்தது. அந்த நிலைமை இப்போது தனக்கும் வந்துவிட்டதாக அவள் உணர்ந்தாள். அவங்கெல்லாம் ஊருக்கு திரும்பி வரதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க. அவங்கள உன்னை தேடி பார்த்தேன் காயூட். அது சினிமாடா. நான் எப்படிடா வருவேன்? என்னமோ.
நீ இருக்கிறதா நினைச்சு பாத்துக்கிட்டே இருந்தேன். அதுதான்டா சினிமா. அந்த சிஇடி கிடைச்சா கொடு. மறுபடியும் பார்க்கணும். நூட் மீண்டும் அந்த ஏர்லிஃப்ட் என்ற படத்தை பார்க்க அவளுக்கு வாய்க்கவில்லை. அதை வீட்டில் போட்டுக் காட்டினால் தான் திரும்பியதிலிருந்த சிரமங்களை வீட்டில் உள்ளவர்கள் புரிந்து கொள்வார்கள் என நினைத்தாள். பணம் எல்லா கஷ்டங்களையும் சொல்லிவிட்டு போனபோது அந்த துபாய் பயணம் அமைந்தது. அங்கு வேலை கொடுப்பவரின் குழந்தைகளை பார்த்துக் கொள்வது, சமையல் வேலையில் உதவுவது போன்றவைதான் அவளுக்கான வேலை. சாப்பாட்டுக்கு பிரச்சனை இல்லை. துணி, தங்குமிடம் எல்லாமே இலவசம். ஆண்டுக்கு ஒரு முறை ஊருக்கு வந்துவிட்டு போக செலவுக்கும் பணம் தருவார்கள். 2 பெண் குழந்தைகள், ஒரு பையன் அவளுக்கு. மாமியார், கவலைப்படாதேம்மா, நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று சொன்ன பிறகு கிளம்பி போனாள். மூன்றாம் தடவையாக இப்போது ஊருக்கு வந்திருக்கிறாள். முதல் தடவை வந்தபோது குடும்பம் சந்தோஷத்தில் மிதப்பதும், துபாயிலிருந்து அவள் அனுப்பும் பணம் குழந்தைகளின் படிப்புக்கும் குடும்ப பராமரிப்புக்கும் சுலபமாக கை கொடுப்பதும் தெரிந்தது. குடும்பம் மேலே வந்துவிடும் என்பதால் இனி போக வேண்டாம் என்று ஒருபுறம் மனதில் ஆசை துளிர்த்தது. எந்த அறிமுகமும் இல்லாத யாருக்காகவோ உழைப்பது. எல்லோரும் வேலைக்கு போன பின்பு எப்போதும் ஏசி இருக்கும் அறையில் உடம்பு எலும்பு போல் கட்டையாகிற மாதிரி உட்கார்ந்திருப்பது. அறக்க பறக்க வேலை செய்வது. இதெல்லாம் பிடிக்கவில்லை அவளுக்கு. ஓய்வே அமையாமல் காலம் விரைந்து கொண்டிருந்தது. ஈரக்கையே சேலை தலைப்பில் துடைத்தபடியே வந்த ரூபா, ரொம்பவும் பதட்டமா இருக்காதீங்க மதி. நல்லதே நடக்கும்னு நினைங்க என்றாள். முகத்தைக் கழுவி பளிச்சென்றிருந்தாள் ரூபா. மழையின் சத்தத்தை மீறி உள்ளே பைப்பிலிருந்து ஏதோ தண்ணீர் விழும் சத்தம் கேட்டதும் மீண்டும் சமையலறைக்குச் சென்றாள். இனிமேதான் நிறைய செலவெல்லாம் இருக்கு. 3 பேரை கரையேத்தணும். எங்கம்மா இவங்களுக்கும் அம்மாவா இருந்து பாத்துப்பாங்க மதியூர் அங்கு அனுப்புகையில் கணவன் தீர்மானமாகவே முன்பு சொல்லியிருந்தான். குழந்தைகள் வளர்வதை பார்க்க அவளுக்கு கொடுத்து வைக்கவில்லை. ஆனால் அவள் அனுப்பும் பணத்தைச் சுட்டிக் காட்டி, எல்லாம் நீ போட்ட சாதம்மா என்று குழந்தைகள் சொல்லிச் சொல்லி அவளை குளிப்பாட்டினார்கள். மாமியாருக்கு முடியாத போது வந்துவிட வேண்டியதுதான் என்ற தீர்மானத்தில் இருந்தாள். குழந்தைகளை பிரிந்து வாழ்கிற வேதனை அவர்கள் நன்கு வளர்ந்து நிற்பதில் கரைந்தது. 3 குழந்தைகள் பெற்றவள் உடம்பு எந்த விருப்பத்தையும் வைக்காதபடி காலத்தை தள்ளினாள். இந்த முறை வந்தபோது வீட்டில் அவளிடத்தில் வேறொரு பெண் இருப்பது தெரிந்து அதிர்ந்து போனாள். ஆம்பள தனியா இருக்க முடியுமான்னு சமாதானமெல்லாம் சொல்ல மாட்டேன், எல்லாம் கைமீறிப் போச்சு.
வளர்ற பெண் குழந்தைகளுக்கு மத்தியில ஒருத்திய கொண்டாந்து வெற்றிக்கிட்டு எனக்கு அவ வேணுங்கறான். இதுகளையெல்லாம் விட்டுட்டு வீம்புக்கு நான் எங்க போய் நிக்கிறது? நீ வந்தா இதுகளை கையில புடிச்சு கொடுத்துட்டு விலகிக்கலாம்னு உள்ளுக்குள்ளேயே அழுதிக்கிட்டிருந்தேன் சந்திரா. என்னை மன்னிச்சிடும்மா என்று அழுதாள் மாமியார். கூடவே தீர்மானமான குரலில் மாமியார் சொன்னாள், அப்படி நீ தனியா போறதுன்னா சொல்லு. குழந்தைங்களையும் கூட்டிக்கிட்டு வர்றேன். தனியா போயிரலாம். அவன் புதுசா வந்தவளோட என்னமோ பண்ணட்டும். ரெண்டு பொண்ணுகளுக்குன்னு கொஞ்சம் நகைகளைக் கொண்டாந்தேன். கொஞ்சம் காசு இருக்கு. அதெல்லாம் எத்தனை நாளைக்கு வரும்னு தெரியாது. மூணும் படிக்குதுங்க. இப்பத்திக்கு தனியா போறதெல்லாம் எடுபடாது. திரும்ப போய்தான் யோசிக்கணும். காசு மிச்சம் பண்ணணும். இந்த ஆம்பள பண்ணுன மாதிரி நானும் அங்க நடந்துகிட்டிருந்தா என்னவாகும்? எனக்கும் புரியுதும்மா. நான் கிழட்டு பொம்பளை, நான் என்ன பண்ண முடியும்? கொஞ்சம் வார்த்தைகள் மீறுனா கூட இந்த மூணுகளோட நான் வீதியில நிக்கணும். நான் நின்னு சவமாயிருவேன். வயசு அப்படி. இந்த மூணும் என்ன பண்ணும்? அந்த தைரியம்தான் அந்த ஆம்பளைக்கு. போலீசுக்கு போனா அவன் நிலைமை என்னவாகும்னு தெரியுமா? எதுவா இருந்தாலும் வீதிக்கு வர்றவங்க நாங்க 4 பேரும்தான். இப்போ புதுசா வந்திருக்கிற அவ வேறே. சின்ன மகள் சந்திரமதியையே வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாள். அவளுக்கு பிரச்சனை புரியவில்லை போலிருந்தது. நீ இருக்கிற ஊர்ல ராக்கெட் இருக்குமா? ராக்கெட்ல உட்கார்ந்து பார்க்கணும். அதுக்குன்னு படிக்கணும் ஹூட். படிக்க வைக்கிறேண்டி. பாத்துக்கலாம் ஹூட். அவள் வேலை செய்யும் இடத்தில் பக்கத்து வீட்டு வேலைக்காரி இந்தோனேஷிய பெண் நிர்ஷா ஞாபகத்துக்கு வந்தாள். அவள் வரும்போது 6 வயது பையனை ஊரில் விட்டுவிட்டு வந்திருக்கிறாள். வேறொருவருடன் சிநேகிதமாகி அவருடன் மறைமுகமாக குடும்பம் நடத்துகிறாள். அவ்வப்போது ஊருக்கும் போய்விட்டு வருகிறாள். ஏதாவது கேட்டால் நம்மொட்டுச் சிரிப்பு சிரித்துவிட்டு போய்விடுவாள். வங்கதேசத்திலிருந்து வந்திருந்த சில வீட்டு வேலை செய்யும் பெண்களும் அவளுக்கு பழக்கமாகியிருந்தார்கள். எல்லோருக்கும் அவள் மாதான். யார் மா என்று சொல்லிக் கூப்பிட்டாலும் தன் 2 பெண்கள் கூப்பிடுவது போல் நினைத்து கண்கலங்கி விடுவாள் சந்திரமதி. சந்திரமதிக்கு வீட்டில் இருக்க வேண்டாம் என்று தோன்றிவிட்டது. ஆனால் வீட்டில் உட்கார்ந்திருந்தால் மனம் தாறுமாறாய் அலையும், கொலைவெறி வந்துவிடும் என்று ஒரு தரம் வாய் முணுமுணுத்துக் கொண்டபோது வீட்டில் இருக்கக்கூடாது என்று முடிவு செய்தாள். சித்தப்பா பாலாமணி ஞாபகத்துக்கு வந்தார்.
தன் மகள் திருமணமாகாமல் கர்ப்பமாக இருக்கிறாள் என்று தெரிந்து மனதை கல்லாக்கிக் கொண்டு பதிவு திருமணம் செய்து வைத்தார். 4 பேரைக் கூட்டி அந்த பெண்ணுக்கு வளைகாப்பும் செய்தார். வீட்டில் அவள் இருக்கும்போது பலரின் பேச்சு அவரை தடுமாற வைத்தது. பொழங்குற சாதி கூட இல்ல பாரு என்று பலரும் குத்திக் காட்டினார்கள். ஒருநாள் நிறைமாத கர்ப்பிணியான அவள் மேல் மண்ணெண்ணெயை ஊற்றிப் பற்ற வைத்துவிட்டார். சிறைக்குப் போனபோது தலையில் அடித்துக் கொண்டு தான் நடந்து கொண்டதைப் பற்றிச் சொல்லி அழ ஆரம்பித்தார். புத்திகெட்டுப் போச்சு என்றார். அதுபோல் வீட்டில் உட்கார்ந்து மனதில் போட்டு புழுங்கிக் கொண்டிருந்தால் ஏதாவது விபரீதத்துக்கு மனக்குரங்கு வழிகாட்டிவிடும். அதில் பலியாகப் போவது கணவனா, புதிதாக வந்த பெண்ணா என்று பிரித்துப் பார்க்க இயலாமல் போய்விடும். மெல்ல மெல்ல ஏதோ பூதம் அவளை எங்கோ கொண்டு போய்த் தள்ளிவிடும் என்று தோன்றியது. வெளியில் வந்து விடுமுறை தினங்களைக் கழித்துவிட்டு துபாய்க்குப் போவதுதான் நல்லது என்று தோன்றியது. அறைக்குள் நுழைந்த போது தலையிலிருந்த முக்காட்டுச் சேலை நழுவி சந்திரமதியின் கழுத்தில் வந்து உட்கார்ந்து கொண்டது. சந்திரசேகர் அதிகபட்ச அதிர்ச்சியுடன் சந்திரமதியின் மொட்டை தலையை பார்த்தான். கொஞ்சம் சந்தனக் கீற்றுகள் எண்ணெய் பிசுக்குடன் இருந்தன. என்னங்க இப்படி? அறுபடை வீடு போனா முருகனுக்கு மொட்டை அடிக்க வேண்டாமா? மொட்டை அடிக்கிறேன்னு சொல்லவேயில்ல. யாருக்கு தெரியும்? பழனியில திடீர்னு ஒரு எண்ணம் வந்துச்சு. வேண்டுதல்னு ஒண்ணும் இல்ல, நீங்க அதிர்ந்து போற மாதிரி எங்க வீட்ல எல்லாருக்கும் சின்னதா அதிர்ச்சி தரணும்னுதான். பெரிய அதிர்ச்சியெல்லாம் தர அளவுக்கு கொடுமைக்காரியில்ல நான். அந்த மனுஷன் மாதிரி. அவளுக்கே அவளின் முகத்தை மொட்டை கோலத்தில் பார்க்க அதிர்ச்சியாகத்தான் இருந்தது. மொட்டை அடிக்கும் இடத்தில் வரிசையாக உட்கார்ந்திருந்த பெண்களின் முகங்களிலிருந்து கண்ணீர் தாரை தாரையாக வழிவது போலிருந்தது. குடும்பத்துச் சிரமங்களையெல்லாம் நினைத்து அழுகிறார்களா என்ன? அல்லது மொட்டை அடிக்க லகுவாகட்டும் என்று தலையை நனைக்கப் போடப்பட்ட நீர் இப்படி வழிந்தோடுகிறதோ என்றிருந்தது. அந்த இடத்தில் எழுந்த சத்தங்களின் உச்சமும் மயிர் குவியலாக ஆங்காங்கே தாறுமாறாய் இறைந்து கிடந்ததும் அவளுக்கு அருவருப்பையே தந்தன. செருப்பில்லாமல் வெறும் காலில் நடப்பதில் ஏதோ பசையில் கால்கள் ஒட்டிக் கொள்வது போலிருந்தது. ஒவ்வொருவரின் கையிலும் கண்ணாடிகள் சிறிதும் பெரிதுமாய். ஹாலின் சுவர்களில் இருந்த பெரிய கண்ணாடிகள் மொட்டைகளைக் காட்டி பயமுறுத்தின. சடை சடையாய் மயிர்கற்றைகள் தலையிலிருந்து கழன்று விழும்போது அவளின் கண்களிலிருந்தும் கண்ணீர் வழிந்தது. இந்த கண்ணீருக்கான காரணகர்த்தாக்களின் மேல் ஏதாவது சாபமிடலாமா? எந்த கஷ்டத்தையும் தாங்கிக் கொள்ளலாம். புருஷனை பங்கு போட்டுக் கொள்வதை மட்டும் சகித்துக் கொள்ள முடியாது என்பது புரிந்தது.
ஆனால் எல்லாவற்றுக்கும் ஒரு முடிவு இருப்பது போல் பட்டது. பழனி மலை முருகன் அந்த கஷ்டங்களையெல்லாம் தீர்ப்பான் என்ற நம்பிக்கை மனதில் வந்தது. எப்படியோ 20 நாளு கழிஞ்சுது. பிளேட்டுக்கு சரியாயிருக்கும். எல்லார்கிட்டையும் சொல்லணுமில்லையா? வர்ற வழியில வீட்டுக்குப் போனேன். நான் இன்னிக்கு ஊருக்கு போறது தெரிஞ்சு அந்த ஆளு அந்த பொண்ணோட வெளியூருக்கு போயிட்டான். குழந்தைங்க கொஞ்சம் அழுதாங்க, வந்துருமான்னாங்க. இன்னும் ஒன்னும் முடிவு பண்ண முடியலன்னு சொன்னேன். மொட்டையடிக்க முடிவு பண்ணின மாதிரி ஏதாச்சும் முடிவை எப்பவாச்சும் எடுப்பேன். எப்போன்னு தெரியல. என்னன்னு தெரியல. ஆமா, அந்த நாட்டுல மொட்டை அடிச்சுட்டு இருக்கிறதுக்கு அனுமதி இருக்குமா? வேற மத அடையாளம்னு எதுவும் அனுமதிக்க சிரமம் இருக்குமா? ஆமா, நீங்க சொன்னப்புறம்தான் ஞாபகத்துக்கு வருது. சிக்கலா மாறுமா? தெரியல. அங்க ஏர்போர்ட்ல இருந்து வெளியே போக விடுவாங்களா? இல்ல ஏதாச்சும் காரணம் காட்டித் திருப்பி அனுப்பிச்சுடுவாங்களா? எதுவா இருந்தாலும் பாசிட்டிவா இருங்கயூ. சரி, எதுவா இருந்தாலும் ஏத்துக்கத்தான் வேணும். எந்த முடிவை எடுக்கவும் எந்த சமயம்னு ஒண்ணு இருக்கில்லையா? பக்கத்தில் வந்து நின்ற சந்திரசேகரனின் மனைவி ரூபா சந்திரமதி நீட்டிய பஞ்சாமிர்த டப்பாவை வாங்கிக் கொண்டாள். விபூதி அது மூடப்பட்டிருந்த பிளாஸ்டிக் உரையை தாண்டி கமகமத்தது. சின்ன வயசுல எனக்கு பழனி பஞ்சாமிர்தம்னா ரொம்ப பிடிக்கும். இந்த தரம் என்னமோ பிடிக்காத மாதிரி டேஸ்டே பண்ணல என்றாள் சந்திரமதி மொட்டைத் தலையே தடவிக்கொண்டே. மினுங்கலாய் நரை மயிர்கள் தெரிந்தன.